அதே கால் அதே கால் ஓடாத ஓட முடியாது ஓடாதான் வள ந கண்ண மூடி ஒரே அமுக்கு அமைக்கிறான் ஏ அமுடியாக

ஏன்ட போதான் கூப்பிடா கூட கூப்பிட சாப்பிட இனிமையான விசில் சாப்பிடு என்னது ரேஸ் கோட்ஸ் குதிரை கூப்பிட மாதிரி கூப்பிடுற பரணேசி எத்தனை தெரியுமா சார்

பத்தாயிரம் ரூபாய் பாக்கெட்ல இருந்து எடுத்து நீ சாப்பிடு நீ சாப்பிடு உள்ள இருக்க தப்பு மாபெரும் தப்பு இந்த சுதந்திர இந்தியால பத்தாயிரம் ரூபாய் பாக்கெட்ல இருந்து எடுத்து செலவு பண்றதுக்கு உரிமை இல்லையா கத்துற எடுத்தது என் பாக்கெட்ல இன்னொருத்த பாக்கெட்ல இருந்து எடுத்தேன் அங்க பாருங்க ஒரு தேவதை வருது. எங்கنا பாக்குறீங்க? அது ஒரு தூமில அகமற. என்ன என்ன தனியா இருக்கு. அடடேடா உயிரோட ரசிங்க

நீ என்ன பாத்தியா சைட் அடிக்கறியா? உன் முகரக்கி சைட் ஒரு ட்ரானா சாமோய் உனெல்லாம் சும்மா கடக்குறது போலீஸு தெரியாதுடா. நீ தாங்குடா. இனி தாங்கدமா இனி தாங்கدமா இனி தாங்க அடி விழுந்தத அக்கா ஐட்ட நான் நானே. என்னடா? ஒழுங்கா இல்லடா. சேப்டடா. சேப்டது அந்த வேஸ்ட் ஏடு. மார தடே.

আর পে பக்கம் வர துடித்தேன் உணைத்தேன் என நான் நினைத்தேன் அந்த மலை தேனயோ ஐயோ பார்த்தேன் ரசித்தேன் பக்கம் வர துடித்தேன் உனைத்தேன் என நான் நினைத்தேன் அந்த மலை தேனி வள மலைத்தேன் என்ன வண்டி மணி எட்டாவது இப்பதான் பிடிச்சியா இது பாரு

என்டா பொடி மட்ட பார்த்தா புல்லாங்குழல் சைஸ் கூட இருக்க மாட்ட நக்கலடா பண்ற அண்ணா பலவளன்னு பேசாம பொத்தி கிட்டி போறீங்களா மாமா காசு யார் கொடுக்கிறது அதான் மச்சான் இந்த தீக்கு ஜோசி இருக்குல அதல பாத்துறோம் போச்சுடா இன்னைக்கு தீக்கு ஜோசியமா கிழிஞ்சது போ அதல மாட்டி விட்டுறாத மாமா பையில துட்டு இல்ல மோகனே அவங்க அப்பாவோட அண்டர்வேர் அறுத்து துட்டு எடுத்து வந்திருக்கான் அவன ஒரு அம் கம்க்கு அசத்திரம் பாரு அண்ண எதுக்கு அபக்டாரு சரியா மாமா என்னடா தீ குச்சி ஜோசியம் ஒரே அளவும் புரிய மோகன் மாமு கையில ஏழு குச்சி இருக்கு சரி அந்த ஏழு குச்சில ஒரே ஒரு குச்சி மட்டும் மருந்து உடச்சிருக்கு மீதி ஆறு குச்சிலையும் மருந்து இருக்கு

கிடைவே <laughs> மறந்து <laughs>